இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோசுவாவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 11வது வசனம். மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருக்கிறதற்கு அப்பொழுது எனக்கு இருந்த அந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது என்று காலேப் யோசுவாவிடம் சொன்னான். கர்த்தரை நான் உத்தமமாய் பின்பற்றினேன். தேவனாகிய கர்த்தரும் என் தாசனாகிய காலேப் வேறே ஆவி உடையவனாயிருந்து உத்தமமாய் என்னை பின்பற்றினபடியினால் அவன் போய் வந்த தேசத்துக்கு அவனை சேர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னாரே. தேசத்தை வேவு பார்க்க மோசே என்னை அனுப்பின போது 40 வயதாயிருந்து என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறுசெய்தி கொண்டு வந்தேன். அந்நாளிலே மோசே, நீ உன் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றி வந்தபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவுது என்று சொல்லி ஆணையிட்டார். கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடே காத்தார். 45 வருஷமாயிற்று. இதோ இன்று நான் 85 வயதுள்ளவன். மோசே என்னை அனுப்புகிற நாளில் இருந்த அந்த பலன் எனக்கு இப்பொழுதும் இருக்கிறது. இந்த மலை நாட்டை எனக்கு தாரும். கர்த்தர் என்னோட இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்று யோசுவா சொன்னார். கடந்த கால சரீர பலத்தையும் வெற்றியை மாத்திரம் நம்பியல்ல, நிகழ்காலத்தில் தேவன் மேல் உள்ள உறுதியான விசுவாசம், நம்பிக்கை, அவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து சார்ந்து இருந்ததுனால அவன் சரீரத்திலே மாத்திரம் பலனடைந்தவனாக அல்ல, ஆவியிலே பலனடைந்தவனாக விசுவாச வார்த்தைகளை அவன் அறிக்கையிட்டான். தேவன் நம்மிடத்திலே இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை தான் எதிர்பார்க்கிறார். வயது சென்றவளாக இருந்தாலும் விசுவாசத்தினாலே சாராள் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பந்தரிக்க பலனடைந்து ஈசாக்கை பெற்றெடுத்தாள். சரீரத்தை பலனடை செய்கிறவர், பலனா இருக்கிறவர், பலத்தை கொடுக்கிறவர் தேவனாகிய கர்த்தர். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். ஓடினாலும் இளைப்படையாத, நடந்தாலும் சோர்ந்து போகாத பலத்தினாலே இடைக்கட்டி நம்முடைய கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பித்து வெண்கல வில்லும் நம்முடைய புயங்களால் வளையும்படி நம்முடைய கரங்களை பழக்குவிக்கிற தேவன். அவராலே சேனைக்குள் பாயவும் மதிலை தாண்டத்தக்கதான பலத்தையும் கிருபையையும் அருளி செய்கிற தேவன். முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமா இருக்க செய்து யுத்தத்திலே சிறந்த குதிரையாக நிறுத்த வல்லமையுள்ள தேவன். இந்த தேவனுடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிக்கும் போது நம்முடைய பலனாக இருந்து நம்மை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நம்மை உபயோகப்படுத்த வல்லமையுள்ள தேவன். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, விருட்சத்தின் நாட்களைப் போல எங்களுடைய நாட்களை பெருக பண்ணி நாட்களுக்கு தக்கதாக பலனை பெருக பண்ணுகிறவரே, உம்மை உத்தமமாய் பின்பற்றின காலேபோடு கூடவே இருந்து ஏனாக்கியரை மேற்கொள்ளத்தக்கதான பலத்தை கொடுத்து அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ள கிருபை கொடுத்தது போல, அறியாமை இருளிலே இருக்கிற எங்களுடைய ஜனங்களின் அறியாமை இருளை நீக்கி அவர்கள் வாழ்க்கையிலே ஜீவ ஒளியை கொடுத்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.